ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். குடிகார கணவனால் தினம் தினம் குடும்பத்தில் குடிச்சிட்டு வந்து சண்டை சச்சரவு, குடியினால் பெரிய பண கஷ்டம், கடன், வறுமையால் அவதிப்பட்ட ஒரு பெண் பெரியவா முன்னாடி வந்து நின்னதுக்கு பெரியவா அவங்களுக்கு சொன்ன ஒரு எளிமையான பரிகாரம். அது அந்த பொண்ணுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்கும், குடியால் பிரச்சனை இருக்கோ இல்லையோ, எல்லாருக்கும் பண பிரச்சனை இருக்குது, குடும்ப பிரச்சனை இருக்குது, கடன் இருக்குது. அது போகிறதுக்கு இது ஒரு எளிமையான பரிகாரம். 100% இது உங்களுக்கு உடனே பலன் தரக்கூடியது. எல்லாரும் நம்பிக்கையாக செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ நவராத்திரி கொலு தொடங்கிடுச்சு இல்லையா? இன்றைக்கி தொடங்கி அக்டோபர் 12ஆம் தேதி நிறைவடையுது. இது வரைக்கும் நவராத்திரி கொலு இருக்குது. நிறைய பேர் வீட்டில் வந்து நவராத்திரி கொலு வச்சுருப்பாங்க. நவராத்திரி கொலு அப்படிங்கிறது மேல்தட்டு மக்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி ஒரு சில காலம் இருந்தது. ஏன் அப்படின்னா ரொம்ப சின்ன வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொலுவுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி ஒரு இடைவெளி இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கு வலுவான காரணம் அப்படின்னு சொல்லணும்னா, கொலு வைக்கிறதுக்கு பொதுவாக ஒரு பெரிய ஹால் இருக்கணும், அதாவது இடம் வேணும். அடுத்து வரவங்களுக்கெல்லாம் வச்சு கொடுக்கறதுக்கு வெத்தலை பாக்கு, ரவிக்க துணி இந்த மாதிரிலாம் வேணும். அதுக்கு பெரிய பொருள் செலவாகும். அடுத்து நெய்வேத்தியமாக கொடுக்கணுன்னா சுண்டல், இது போக தினமும் லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணணும், நெய்வேத்தியம் வைக்கணும், பாகவதம் படிக்கணும். இது மாதிரி இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் செய்ய முடியுமா அப்படின்னா ஒரு நடுத்தர மக்கள், அதுக்கு கீழே உள்ளவங்களுக்கு கஷ்டம். அன்றாடம் வேலைக்கு போனாதான் அடுப்பெரியும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு இது சத்தியமாக சாத்தியம் இல்லாத ஒரு சூழ்நிலை. அதனால் கொலு வைக்க முடியலையே, யாராவது கொலு வச்சுருந்தா அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னா அதுலேயும் பெரிய பிரச்சனை இருக்குது. சொந்தக்காரங்களாக இருக்கணும், தெரிஞ்சவங்களாக இருக்கணும், ஜாதி, அந்த மதம், ஏழ்மை, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் நமக்கு வந்து தடையாக இருக்கும். இப்படி மொத்தத்தில் நவராத்திரி அப்படின்னா வசதி படைச்சவங்களுக்கு மட்டும்தான் வழிபட முடியும், அவங்களுக்கு மட்டும்தான் அந்த நிலமை அப்படிங்கிறது ஒரு சில காலம் வரைக்கும் இருந்தது. இதை அப்படி கிடையாது, நம்மளை மாதிரி சாதாரண மக்களும் நவராத்திரி கொண்டாடணும். அப்படி கொண்டாடினா அந்த அம்பாள், நம்ம மனமுருகி கொண்டாடுற அந்த அம்பாள் நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கொண்டாட்டங்களை கொண்டு வருவா அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான விஷயத்த நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதை தான் இந்த பதிவு நமக்கு வந்து சொல்லுது. ஒரு குடிகார கணவனால் வாழ்க்கையில் அல்லோலப்படுற ஒரு பொண்ணு, அதாவது தினமும் குடிச்சிட்டு வந்து அந்த பொண்ணு அடிக்கிறது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களை அடிக்கிறது, பாத்திர பண்டத்தை தூக்கி போட்டு உடைக்கிறது, சம்பாரிச்சிட்டு வர பணத்தை குடியாலேயே அழிக்கிறது, இதனால் தினமும் வீட்டில் சண்டை சச்சரவு, நிம்மதியே கிடையாது. அதை விட பெரிய பிரச்சனை, வீட்டில் இருக்கவங்க யாரும் கால் வயிறு கூட குடிக்கலனாலும் அதை பற்றி கவலைப்படாமல் குடியே கதின்னு இருக்கிற கணவன். பணப்பிரச்சனை ஒரு பக்கம், இதோடு இல்லாமல் கடன் வாங்கி குடித்து அந்த கடன்காரங்க வந்து வீட்டு வாசலில் ஏச்சு பேச்சு அப்படி நொந்து போய் ஒரு அம்மா பெரியவாவோட தரிசனத்துக்கு வந்து நிற்கிறாங்க. சில சமயம் பேசாமல் தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படின்ற எண்ணம் கூட வந்திருக்கு. இருக்கிற குழந்தைங்களை நினச்சி அதெல்லாம் கட்டுப்படுத்திக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. அவங்க வந்து இதுதான் தன்னோட நிலமை அப்படின்னு பெரியவாட்ட சொல்லவே இல்லை. சொல்லாமலே நம்ம தெய்வத்துக்கு தெரியுமே, சொல்லணும்னு அவசியம் இருக்கா என்ன? இந்த நாட்டில் பெண்களோட வாழ்க்கை ஒரு சூதாட்டம் போல தான். நல்ல கணவன் அப்படிங்கிற தாயம் எல்லாருக்கும் விழறதே இல்லை. அவளாக சுயமாக மனம் நிறைஞ்ச ஒரு கணவனை தேர்வு செய்யலானாலும் அதுக்கு வழிமுறையும் இல்லை. என்ன கொடுமை இது, என்ன மாதிரி சோதனை அப்படின்னு தான் அவன் மனசில் ஓடிட்டுருக்கு எண்ணம். எப்படி பெண்கள் வந்து இந்த நாட்டில் வாழ்கிறாங்க, அதுலேயும் என்னோடய வாழ்க்கை எவ்வளோ மோசமாக இருக்கே அப்படின்னு சொல்லி. இதுக்கு பெரியவ அழகாக அவங்க சொல்லாமலே அதுக்கு பதில் சொல்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு மட்டும் சொன்னதில்லை, நம்ம ஒட்டுமொத்த பெண் சமூகத்துக்கே சொன்னது தான் இது. நம்ம சமூகத்தில் வீட்டில் இருக்க பொண்ணுங்க கண்ணில் கண்ணீரே வரக்கூடாதுன்னு சொல்லுவாள். அதுக்கு உண்மையான அர்த்தம் அவள் சந்தோஷமாக புருஷனோட புள்ளக்குட்டிக்கூட வாழணுங்கிறது மட்டும் இல்லை, அப்படி அவள் வாழுற மாதிரி அந்த வீட்டு ஆண் மக்கள் நடந்துக்கணும். எந்த ஒரு பொண்ணையும் ஒரு ஆண்மகன் அழ வச்சாலும் சரி, அதுக்கான பதில் விளைவு அவன் சகோதரி மூலமாகவோ இல்லை அவன் பெக்க போகிற பொண்ணு மூலமாகவோ இல்லை அவனை பெத்தெடுத்த தாய் மூலமாகவோ வந்தே தீரும். அம்மா, அக்கா, தங்கை மேலே பாசமாகவும் பவ்யமாகவும் இருக்கிறது பெருசு இல்லை. எல்லா பெண்கள்கிட்டையும் அந்த பாசமும் பவ்யமும் இருக்கணும். சாபங்கள்லேயே மோசமானது பெண் சாபம், ரொம்ப வேகமாக அழிக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கூட ஒரு பெண் சாபம் பற்றி ஒரு கதை உங்களுக்கு சொல்கிறேன். நான் நிறைய பேர் அவங்க பெண்கள் வந்து மனமுடைஞ்சு சில விஷயங்களை சொல்லும்போது எனக்கே தாங்கிக்க முடியாத சில விஷயங்கள்லாம் இருக்குது. பெண் சாபம் எப்படிப்பட்டதுன்னு தெரிஞ்சுக்கிட்டால் ஒரு சிலர் அந்த தவறை பண்ண மாட்டாங்களோன்னுலாம் எனக்கு தோணுச்சு. நான் அடுத்த பதிவு அதை கொடுக்குறேன். இப்போ பதிவுக்குள்ளே திரும்ப போயிடுவோம். ஆகையினால இந்த பெண் சாபம் ஒரு தனிப்பட்ட மனிதன் இல்லாமல் அவன் சந்ததியே வேறு இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்மகன் அப்படின்னா என்ன பொருள்? எங்காவது ஒரு பொண்ணு வந்து கண்ணீர் சிந்தாமல் இருக்காளோ, அவளை அந்த குடும்பம் அப்படி நடத்துதோ, அதுதான் ஆண்மகன் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் அப்படின்னு சொல்லி பெரியவா சொல்லிட்டு, மனித வாழ்க்கை அப்படிங்கிறதே ஒரு மாய விளையாட்டு. ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்ச விஷயம் இன்னொருத்தருக்கு பிடிக்காம போகுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ரசனை, எல்லாமே மாயையினால தான். அப்படி இருக்க இங்கே பாவமே செய்யாமல் புண்ணியம் மட்டும் செஞ்சபடி வாழ்ந்துட எத்தனை பேரால் முடியும்? தெரிஞ்சோ தெரியாமலோ இல்லை அறிஞ்சோ அறியாமலோ புரிஞ்சோ புரியாமலோ தவறுகள் செய்கிறதும் பின்னாடி திருந்தி வாழ்கிறதும் மனிதர்களோட வழக்கமான ஒன்று. தவறுகள்லேயே நம்ம மூழ்கிடக்கூடாது, நல்ல செயல் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் திருவிழாக்கள் கொண்டாட்டங்கள்லாம் வருது. மகாமகம், கும்மேளா இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் நம்மளோட பாவ மூட்டத்தைய குறைக்கிறதுக்கு ஒரு வழி. அதெல்லாம் 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் வர விசேஷம். வருஷா வருஷம் வர பூஜை கிடையாது. விஷ்ணுவுக்கும் ஈஸ்வரனுக்கும் மற்ற இருக்கிற முருகன், கணபதி இவங்களுக்கெல்லாம் 1-2 நாள் தான் விசேஷம் வருது. ஆனால் அம்பாள் தாய்மை உள்ளம் கொண்டவள். அதனால தான் வஞ்சனையே இல்லாமல் மனித வாழ்க்கைக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய 9 ரசங்களையும் ஆதாரணமாக 9 சக்தியாக வாரி வழங்குறா. தன்னோட பிள்ளைங்களை ரசிக்க 9 நாளும் நவராத்திரியை நமக்கு கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு இப்படிப்பட்ட நவராத்திரியை நீ உன்னோட வீட்டில் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அந்த பொண்ணுக்கு மட்டும் இல்லை, இதை கேட்குறீங்க அப்படின்னா நீங்களுமே வீட்டில் நவராத்திரி எளிமையாக செய்யுங்க. எப்படி செய்யணும்னு பெரியவாவே சொல்கிறாங்க. பெருசாக கொலு வைக்கணும்னு அவசியம் இல்லை.
பக்தியோட 4 பொம்மை போதும். ஒரு பலகை மேலே கோலம் போட்டு அது மேலே அந்த பொம்மைங்களை வச்சு தினசரி விளக்கேற்றி மனமுருகி வழிபாடு பண்ணு. எப்படியாச்சும் சிரமப்பட்டு உன் சக்திக்கு ஏற்ப தினசரி ஒரு தானியத்தில் சுண்டல் பண்ணி உன் கையாலேயே எல்லாருக்கும் அதை கொடு, விநியோகம் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் குறிப்பாக பார்க்க வேண்டிய விஷயம் 2. எளிமையாக நீங்கள் கொலு வச்சு அம்பாள்கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணி ஏதோ ஒரு நவதானியத்தில் தினமும் ஒரு தானியம் சுண்டல் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அடுத்து பெரியவா சொன்னதையும் அப்படியே சொல்கிறேன். நீ கொண்ட கடலையில் சுண்டல் தரும்போது குரு பகவானோட அனுக்கிரகத்தை உடம்பானது உறிஞ்சிக்கிற மாதிரி ஒரு ஆற்றல் ஏற்படுது. பாசி பயிரில் சுண்டல் தரும்போதும் அப்படி தான். கிரகங்களோட ஆற்றல் மற்றவாளுக்கு கிடைக்க நாம் காரணமாக இருக்கிறதால கிரகங்களோட கருணை நம்ம வரைக்கும் அதிகரிக்குது. நம்ம ஜாதகப்படி ஹீனமாக ஒரு கிரகம் இருந்தால், ஹீனமான பலவீனமாக, அது மருந்து சாப்பிட்ட உடம்பாட்டம் பலமடைகிறது. உடம்பு ஆரோக்கியமானாலே மனசும் ஆகித்தானே ஆகணும். அதனால் இப்படி 9 நாள் 9 சக்தியை நாம் ஏற்படுத்துறதால, நமக்குள்ளேயும் ஏற்படுத்திக்கிறதால நீ கட்டாயம் இதை செய் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் அந்த பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷம். தன்னால் முடிஞ்ச அளவுக்கு நவராத்திரியை கொண்டாடுறேன் அப்படின்னு சொல்லி பெரியவாட்ட அனுகிரகம் வாங்கிக்கிட்டு போய் பெரியவா சொன்ன வழிபாட்டை, அந்த நவராத்திரி வழிபாட்டை சீரும் சிறப்புமாக முடிக்கிற. கரெக்டாக 3 மாதம் 3 மாதம் முடிஞ்சு ஒரு பெரிய மாற்றம், அவளே எதிர்பார்க்காத ஒரு அதிசயம் அவள் வாழ்க்கையில் நடக்குது. கணவனுக்கு திடீர்னு உடல்நல சரியில்லை. சோதித்து பார்த்த டாக்டர் எப்படியோ கஷ்டப்பட்டு காப்பாற்றிட்டார். இனிமே ஒரு வேளை கூட குடியை தொடக்கூடாது, தொட்டா உயிரே போயிடும்னு எச்சரிக்கை. அதனால் பயந்து போன கணவன் குடி பக்கமே போகல. குடி நின்னா என்ன ஆகும்? புத்தி தெளிஞ்சிரும். புத்தி தெளிஞ்சால் அந்த குடும்பத்துக்கு நல்ல நேரம் வந்துடும். இது எல்லா சாகசையும் செய்ய ஆரம்பிச்சது. குடி நின்னதால் கணவன் திருந்தி அதே வேளை நல்ல வேலையும் கிடச்சிச்சு. அந்த பொண்ணுக்கு இப்போ தான் நவராத்திரியோட அந்த அற்புதம் என்னன்றதே புரியுது. உடனே அடுத்த கொலுவில் பெரியவாவோட திருவுருவத்தையும் பொம்மையாக சேர்த்துக்கிறா. நவராத்திரியில் நம்ம கொடுக்குற சுண்டல் விநியோகம் ஒரு பரிகாரம் சார்ந்த செயல்தான் அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. ஆனால் இது பெரியவா சொல்ல தான் நம்ம எல்லாருக்கும் தெரியுது. உடனே அரச மரத்தை சுற்றி வந்து அடிவயத்தை தொட்டு பார்த்துட்டு இன்னும் புள்ள வரலன்னு கேட்குற நிறைய பேர் எனக்கு தெரியும். இந்த பதிவிலே இதுதான் போட்டிருக்குது. அந்த மாதிரி சார் நீங்கள் சொன்னீங்க, நான் உடனே செஞ்சு பார்த்தேன் சார், எனக்கு ஒன்று ஒரு நாள் கொடுத்துருக்குறேன், ஒன்றும் வரல அப்படின்னு சொல்லாதீங்க. அந்த மனமுருகி அப்படின்னா அந்த வார்த்தைக்கு பின்னாடி உள்ள அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. நம்மளோட கஷ்டம் கண்ணீரையும் இந்த கடவுளால் மட்டும்தான் துடைக்க முடியும்னு 100க்கு 1 கோடி முறை நம்பிக்கை வச்சு மனமுருகி வேண்டதுக்கு பேர் தான் மனமுருகி வேண்டது. சுண்டல் பண்ண சொல்லியிருக்கிறாரு, சுண்டல் வாங்கிட்டு வந்து செஞ்சு அப்படியே கொடுத்துட்டா சரியாயிடும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பேர் மனமுருகி கிடையாது. அதுக்கு பேர் பிரார்த்தனையும் கிடையாது, அதுக்கு பேர் பரிகாரமும் கிடையாது. எப்போவுமே கடவுளை ஆழமாக நம்புகிற நம்பிக்கைக்கு பின்னாடி தான் நீங்கள் செய்கிற எந்த பரிகாரமும் வேலை செய்யும். அதை விட்டுட்டு நம்பிக்கை இல்லாத எந்த பரிகாரமும் நீங்கள் செய்யாமல் இருக்கிறதே நல்லது.
என்ன கேட்டால் என்னை பொறுத்த அளவில். சார் இன்றைக்கி நவராத்திரி முதல் நாள் ஆயிடுச்சு, எப்படி இந்த பதிவு வந்து போட்டதை சில பேர் லேட்டாக தான் பார்ப்பீங்க. அப்போ மறுநாள்லேருந்து கொடுக்கலாமா? 100% கொடுக்கலாம். இல்லை சார் கொலு பொம்மை வைக்கிறதுக்கே இடம் இல்லை, கவலையே படாதீங்க. வீட்டில் ஃபோட்டோ இருக்குதா? ஏதோ ஒரு அம்பாள் ஃபோட்டோ இருக்கா? எந்த அம்பாள் ஃபோட்டோவும் இல்லை. உங்கள்கிட்ட என்ன ஃபோட்டோ இருக்கோ உங்களால் முடிஞ்ச ஒரு பூவு, உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரம், என்ன மந்திரமாக வேணால் இருக்கட்டும். ஓம் நமோ நாராயணான்னு சொல்லுங்கள், ராம ராமன் சொல்லுங்கள். காமாட்சியோட துக்க நிவாரணம் அஷ்டகம் தமிழில் தான் இருக்குது, அருமையாக இருக்கும் படிக்கிறதுக்கு. நீங்கள் படிச்சிங்கனாலே 21 நாளுக்குள்ளே இது வரைக்கும் யாருக்கும் இதை நான் சொல்லி அவங்களோட கஷ்டம் தீராமல் இருந்ததே இல்லை. அந்த அஷ்டகத்துக்கு பேரே காமாட்சி துக்க நிவாரண அஷ்டகம், துக்கத்தை நிவாரணம் பண்ணக்கூடிய அஷ்டகம்னு அர்த்தம். அது படிங்க. அதுவும் இல்லையா சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பாமாலை படிங்க. அதுவும் முடியலையா ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி ராம ராம ராமன்னு சொல்லுங்கள். சொல்லிவிட்டு வீட்டில் எளிமையாக சுண்டல் பண்ணி ஒருத்தர் 2 பேருக்காவது கொடுங்க. உங்கள் சக்திக்கு எனக்கு வந்து வசதி இல்லை அப்படின்னா யாரோ ஒருத்தருக்கோ 2 பேருக்காவது கொடுங்க. நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அதிசயம் நடக்கும். நானும் உங்களை மாதிரி கொலு வச்சுருக்கேன், நானும் இதை கடைப்பிடிக்க போகிறேன். நம்பிக்கையோடு செய்வோம். பெரியவா சொன்ன எதுவுமே நமக்கு வந்து பலன் தராமல் போனதே இல்லை. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.